ஈசி சேரில் சாய்ந்தபடி வாசுதேவன் அமர்ந்திருக்க அவர் காலடியில் தரையில் அமர்ந்திருந்தாள் மாதங்கி. சொல்லுமா, அமெரிக்க வாழ்க்கை எப்படி இருக்கு? உன்கிட்ட நிறைய மாற்றத்தை பார்க்கிறேன் மாதங்கி. முகத்திலேயே அறிவுக்கலை சுடர் விடுது. ஒரு குழந்தையாய் அப்பா அப்பா என்று சினுங்களோடு என்னை சுத்தி வந்த மாதங்கி ஆயுதுன்னு உன்னுடைய தோற்றமும் பேச்சும் என்னை ஆச்சரியப்பட வைக்குதுமா. அன்போடு மகள் தலையை தடவுகிறார். நீங்க சொல்றது ஒரு விதத்தில் சரிதான்ப்பா. தனியா எந்த முடிவும் எடுக்க தயங்குற நான் இப்ப ஒரு பெரிய நிறுவனத்தில் ப்ராஜெக்ட் மேனேஜராக இருந்து நிமிஷமா முடிவெடுத்து செயல்படுறேன். கம்பெனியிலும் எனக்கு நல்ல பேர். வீட்டு நிர்வாகம் முழுக்க என்கிட்ட தான். உங்க மாப்பிள்ளை சரியான சோம்பேறி. ஆபீஸ் போறது மட்டும்தான் அவர் வேலை. எல்லா பொறுப்பையும் என்கிட்ட கொடுத்துட்டு திருப்தியா இருக்காரு. அதுதானம்மா பெண்களுக்கு உள்ள திறமை. அதுவும் என் மகள் புத்திசாலின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்பா, சீத்தம்மா நல்லபடியா வேலை செய்யறாங்களா? சமையல் நல்லா இருக்கா? உங்க அம்மா கையால சாப்பிட்ட வாய்க்கு எப்படிம்மா ருசிக்கும்? இப்ப நான் ருசியை பார்க்கறதில்ல, பசிக்கு தான் சாப்பிட்றேன். நீங்க நல்லாவே இளைச்சி போயிட்டீங்கப்பா. உடம்ப பார்த்துக்கோங்க. டாக்டர் கிட்ட ரெகுலர் செக்கப் போறீங்களாப்பா? என்னை பத்தியே வந்ததுலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்க. உன்னை பத்தி சொல்லுமா. நீயும் மாப்பிள்ளையும் என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க? சீக்கிரமே பேரனையும் பேத்தியோ பெத்து கொடுமா. உன் அம்மாவுக்கும் சேர்த்து நான் எல்லாத்தையும் திருப்தியா அனுபவிச்சுட்டு போறேன். வெட்கத்துடன் அப்பாவை பார்த்தவள், கூடிய சீக்கிரமே நல்ல செய்தி சொல்லுவோம்பா. வெளியே சென்றிருந்த சுந்தரம் உள்ளே வர, வாங்க மாப்பிள்ளை, நீங்க வரட்டும் தான் சாப்பிடாம மாதங்கி வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அப்படியா? கொஞ்சம் லேட்டாயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். அப்புறம் மாமா, சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். ஒன்று செய்யுங்களேன், நீங்களும் 2 மாதம் எங்கள் வீட்டில் வந்து இருங்களேன். எல்லோரும் ஒரே இடமா இருக்கலாம். இங்கேயும் அங்கேயும் அலையாம எல்லோரும் ஒன்னா இருக்கலாம். நீங்க சொல்றத நான் அப்பவே அப்பா கிட்ட சொல்லிட்டேன். அவர் வர மறுக்கிறாரு. ஏன் மாமா, எங்க வீட்டில் நீங்க 2 மாசம் இருக்கக்கூடாதா? அப்படி இல்லை மாப்பிள்ள, உங்க அம்மா, தம்பி, நீங்க, மாதங்கி உங்க குடும்பத்தோடு இருங்க. உறவுக்காரங்க பார்க்க வருவாங்க. அதுவும் இல்லாம சம்மந்தி உங்களை கோவிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போகணும்னு சொன்னாங்க. போயிட்டு வந்து 10 நாள் இங்கே இருங்க. அரை மணி நேர பயணம். நினைச்சா நான் அங்கே வந்துடுவேன். விஸ்வம் டிரைவர் போட்டு காரை அனுப்பி வச்சிருக்கான். நீங்க போக வர உபயோகப்படுத்திக்கோங்க. சரி வாங்க சாப்பிடலாம். சரி, அப்பாவுக்கு பிடிவாதம் ஜாஸ்தி. நாம் அங்கேயும் இங்கேயுமாக இருக்கலாம். இதுக்கு பேர் பிடிவாதம் இல்லம்மா. உன் மாமியாரும் என்னைப் போலவே மகன் மருமகளோட இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா? கல்யாணமாகி உடனே கிளம்பிட்டீங்க. அவங்க மனசை சந்தோஷப்படுற மாதிரியும் நடந்துக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான். சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்பா. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வரேன். பத்ரி அங்கிள் வீட்டிற்கு போயிட்டு வருவோம். அண்ணா அண்ணியை பார்க்கணும்.
உன்னை யார் இங்கே கூப்பிட்டா? நீ போய் ஹாலில் உட்காரு மாதங்கி. இதோ 5 நிமிஷத்து சமையல் முடிஞ்சிடும். நானும் வரேன், நீ போம்மா. இருக்கட்டும் அத்தை, நானும் கூட மாட உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்றேன். வேண்டாம்மா, உதவிக்குத்தான் சுமதி இருக்காளே. நீ போ, ஹாலில் சரத் சுந்தரத்தோடு பேசிட்டு இரு. சிக்கன் கிரேவியை இறக்கிட்டா வேலை முடிஞ்சது. ஹாலுக்கு வருகிறாள் மாதங்கி. உட்காருங்க அண்ணி, உங்க மாமியார் உங்களுக்கு உட்கார வச்சு சாப்பாடு போடுறாங்க. இந்த அதிசயம் எங்கேயாவது நடக்குமா? மாதங்கியை பார்த்து சிரிக்க, ஏண்டா உனக்கு பொறாமையா இருக்கா? உனக்கு கல்யாணம் ஆகட்டும், உன் பொண்டாட்டிக்கும் உட்கார வச்சு சோறு போடுவாங்க, கவலைப்படாதே. சுந்தரம் பதிலுக்கு தம்பியை கேலி செய்ய, அத்தை என்னை அடுப்படி பக்கமே விட மாட்டேங்கிறாங்க, நான் என்ன செய்யட்டும்? அம்மா இன்னும் 2 நாளையில ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களை சமைக்க சொல்லி சாப்பிட்டுட்டு போக முடியாம வந்துடுச்சுன்னா என்ன செய்யறதுன்னு பயம். ரொம்பத்தான் கிண்டல் பண்றீங்க. நான் அருமையா சமைப்பேனாக்கும். உங்க அண்ணனை கேளுங்க. எதுக்கு வம்பு? ஊருக்கு போனதும் உங்க கையால தானே சாப்பிட்டுட்டு ஆகணும். அதனால பிரமாதம் தான் சொல்லுவான். பாருங்க, உங்க தம்பி ரொம்ப தான் கிண்டல் பண்றாரு. மாதங்கி சினுங்க, என்னடா என் மருமகளை என்ன சொல்லி கிண்டல் பண்றீங்க? கேட்டபடி யசோதா வர, போச்சுடா, சப்போர்ட்டுக்கு ஆள் வந்தாச்சு, இனி வாயை மூடிட வேண்டியதுதான். அண்ணி, நீங்க பிரமாதமா சமைப்பீங்க, நான் ஒத்துக்கிறேன், போதுமா? வாயை பொத்தி கையை மடித்து பவ்யமாக மாதங்கியின் முன் சரத் நிற்க அவனை பார்த்த அனைவரும் கொல்லென்று சிரித்தார்கள். சாப்பிடலாமா சுந்தரம்? நீ கொஞ்ச நேரம் உட்காருமா, காலையிலிருந்து வேலை பார்க்குற. என்ன பெரிய வேலை? ஊர்லேருந்து பிள்ளைங்க வந்திருக்கீங்க, பிடிச்சதை செஞ்சு போட்டாதான் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். ஆமாண்ணா, அப்புறம் நீங்கள் ஊருக்கு புறப்பட்டு போனதும் அண்ணனுக்கு அது பிடிக்கும் இது பிடிக்கும், செய்து கொடுக்க நேரம் இல்லாமல் போச்சுன்னு புலம்புவாங்க. அம்மாவை அன்புடன் பார்க்கிறான் சுந்தரம். சுந்தரம், நீயும் இந்த பக்கம் வேலை தேடிக்கிட்டு கொஞ்ச நாளில் வந்துடுப்பா. பேரன் பேத்தின்னு வந்துட்டா என்னால் பிரிஞ்சு இருக்க முடியாதுப்பா. நானும் மாதங்கியும் அப்படித்தாம்மா பிளான் பண்ணியிருக்கோம். குழந்தை பிறந்தா ஒரு 4-5 வருஷத்தில் இந்தியா வந்துடுவோம். பவானி கோவிலில் சங்கமேஸ்வரிக்கு வேண்டியிருக்கேன். கல்யாணமான கையோடு அமெரிக்கா புறப்பட்டு போயிட்டேன். போயிட்டு வரணும்பா. அந்த ஈசன் சீக்கிரமே என்னை பாட்டி ஆக்கணும். என்னைக்கு போகணும்னு முதல்ல சொல்லிடுமா. நான் ஒரு வாரம் பேங்க்குக்கு லீவ் போடுறேன். எல்லோருமா போயிட்டு வருவோம். புதன்கிழமை போலாமா? எங்களுக்கு ஒன்றும் ப்ரோக்ராம் இல்லை அத்தை. உங்களோடு இருந்துட்டு போகாதான் வந்திருக்கோம். நீங்கள் கூப்பிடுற இடத்துக்கு வரோம். சந்தோஷமா உங்கள் எல்லோரோடும் இருந்துட்டு போன திருப்தி தான் எங்களுக்கு வேணும். அம்மா, புதன்கிழமை பவானி போகணும்னா செவ்வாய்க்கிழமையே காரில் கிளம்பிடலாம். பவானி போயிட்டு அங்கு ஒரு நாள் இருந்துட்டு அப்படியே ஒகேனக்கல் போயிட்டு வருவோம்.
ஒரு 4 நாள் பொழுது ஜாலியாக போகும். சரத் சொல்ல, அப்படின்னா முதலில் திருச்செந்தூர் போகலாம். அங்கிருந்து பவானி ஒகேனக்கல் போயிட்டு வரலாம். ஓகேம்மா, அப்படியே செய்வோம். அண்ணி, மாமாவையும் கூட்டிக்கிட்டு போகலாம். ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. ஆமாம் மாதங்கி, அப்பாவையும் அழைச்சிட்டு போகலாம். ஃபோன் பண்ணி பேசுகிறேன் அத்தை. நான் வரலம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க. பத்ரிக்கு ஞாயிற்றுக்கிழமை பிறந்தநாள் வருது. 2 பேரும் மேல்மருவத்தூர் போயிட்டு வடபழனி முருகனை தரிசனம் பண்ணிட்டு வருவோம் அல்லவா? அன்னைக்கு முழுக்க முழுக்க அவனோடு தான் இருப்பேன். இது உனக்கே தெரியும். நீ உங்க அத்தையோட போய் திருப்தியா சாமி கும்பிட்டுட்டு வாம்மா. சரிப்பா, பத்ரி அங்கிள் பிறந்தநாள் வருதுன்னு சொல்றீங்க. நான் கம்பல் பண்ணலை. உங்க நட்புக்கு நான் குறுக்கே வர விரும்பலை. நீங்க தாராளமா உங்க நண்பரோடு பிறந்த நாளை கொண்டாடுங்கப்பா. திருச்செந்தூரில் முருகனை தரிசனம் பண்ணி கடற்கரையில் அமர்ந்தார்கள். ஆர்ப்பரித்து வரும் அலைகளுக்கிடையே பக்தர்கள் கடலில் குளிக்க அதை வேடிக்கை பார்த்தபடி அமர்ந்திருந்த மாதங்கி அருகில் அமர்ந்திருக்கும் கணவனையும் மாமியார் கொழுந்தனையும் பார்த்தாள். என்ன அண்ணி, நாங்க கடலை வேடிக்கை பார்க்கிறோம், நீங்க எங்களை பார்த்துட்டு இருக்கீங்க? நான் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கணும். இல்லாட்டி என்மேல் உயிரையே வச்சிருக்கிற அப்பா, மாமியாருங்கிறதே மறந்து ஒரு தாயாக அன்பு செலுத்துகிற அத்தை, ஒரு சகோதரியாக உள்ளன்போடு நேசிக்கிற கொழுந்தன், என் சந்தோஷம்தான் தன்னோட வாழ்க்கைன்னு வாழ்ற என் கணவர். நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கேன். அந்த கடவுளுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். உணர்ச்சி வசப்பட்டு குரல் தழுதழுக்க பேசுகிறாள் மாதங்கி. என்னாச்சு மது, எதுக்கு இப்படி எமோஷனல் ஆகிற? இப்படி பிரச்சனைகளே இல்லாமல் தெளிந்த நீரோடை போன்ற வாழ்க்கை எல்லோருக்கும் கிடைக்காதுங்க. என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லோருமே என் மேலே பிரியமாக இருக்காங்க. எங்கள் அம்மா இல்லாத குறையை அத்தை தீர்த்துட்டாங்க. அது பெரிய கொடுப்பினை தானே. அண்ணி பரவாயில்லை, இப்படி மனசை தொடுற மாதிரி பேசி உறவுகளை உங்கள் கைக்குள்ளேயே வச்சுக்கிறீங்க. அன்புங்கிறது ஒரு வழி பாதை இல்லை அண்ணி. உங்ககிட்ட அபரிமிதமாக இருக்கு. அதை நீங்கள் எங்ககிட்ட காட்டும்போது அது இரு மடங்காக உங்களுக்கு திரும்ப கிடைக்குது, அவ்வளவுதான். நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு மருமகளாக வந்ததுக்கு எங்கள் அம்மா தான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆமாம் மாதங்கி, நீ என்னைக்கும் இந்த சந்தோஷத்தோட திருப்தியா வாழணும், யசோதா சொன்னாள். பவானியில் சங்கமேஸ்வரரை தரிசனம் பண்ணி கோவிலில் குடிகொண்டுள்ள பெருமாள் அம்மனை மனதார கும்பிட்டு வெளியே வந்தார்கள். 3 நதிகள் சங்கமிக்கிற இடத்தில் குடிகொண்டுள்ள ஈஸ்வரன் நிச்சயம் என் மனக்குறையை தீர்த்து வைப்பான். அடுத்த வருஷமே என் கையில் என் பேரன் தவழ்வான், யசோதா மனம் கொள்ளா மகிழ்ச்சியுடன் சொன்னாள். 4 நாட்கள் போனதே தெரியவில்லை. இப்படி குடும்பத்துடன் போகும்போது மனதுக்கும் உடலுக்கும் ஒரு நிம்மதி கிடைக்கத்தான் செய்கிறது. அதுவும் மகன் மருமகள் என்று சேர்ந்து வந்தது யசோதாவுக்கு பரம திருப்தியாக இருந்தது.
அண்ணா, சேலம் போய் தங்கிட்டு காலையில ஒகேனக்கல் போகலாம். அதுதான் சரி சரத், எல்லோருமே கோவில் கோவிலாக போய் டயர்டாகிட்டாங்க. இன்னைக்கு ரெஸ்ட் சரிதானே மாதங்கி? தன் அருகில் அமர்ந்திருக்கும் மாதங்கியை பார்க்கிறான். சரத் சொல்ற மாதிரி சேலம் போகலாம். கார் சேலத்தை நோக்கி போக யசோதாவின் தோளில் தலை சாய்த்து கண் மூடுகிறாள். ஒகேனக்கல் கார் பார்க்கிங்கில் நிறுத்துகிறார் டிரைவர். அப்பா, நிறைய கூட்டம்தான் இருக்கு யசோதா சொல்ல, டூரிஸ்ட் ஸ்பாட் இல்லையா, அருவியின் அழகை ரசிக்க நம்ம மாதிரி வரத்தானே செய்வாங்க. அருவி நோக்கி நடந்து செல்கிறார்கள். வழியெல்லாம் கடைகள். தேங்கி நிற்கும் தண்ணீரிலும் மிதமாக ஓடும் தண்ணீரிலும் பாறைகளில் அமர்ந்து குளிக்கும் மக்கள் வெள்ளத்தை பார்த்தபடி நடந்தார்கள். அண்ணி, அருவியில் குளிக்கிறீங்களா? நான் மாட்டேன்பா. அதுவும் இல்லாம இந்த தடாகத்தில் இருக்கும் தண்ணி கூட சுத்தமா இல்லையே, பாறையெல்லாம் பாசி படர்ந்திருக்கு. அண்ணி, நீங்க இருக்கிறது அமெரிக்கா இல்லை, இந்தியா. இங்கே இருக்கிற ஜனங்கள் சுத்தத்துக்கு அவ்வளவா முக்கியத்துவம் கொடுக்கறதில்லை. அதுதான் பிரச்சனை. அங்கே பாருங்க, சாப்பிட்டதையும் பிளாஸ்டிக் பேப்பரையும் போட்டு இடத்தை அசுத்தமாக்குறாங்க. இதெல்லாம் சட்டம் போட்டு மாற்ற முடியாது. தனி மனுஷன் ஒவ்வொருத்தனும் திருந்த பார்க்கணும், அப்பதான் முடியும். சரி, குளிக்கன்னா பரவாயில்லை, தொங்கு பாலத்தை தாண்டி போய் அருவியை ரசிக்கலாம். சுந்தரம் சொல்ல, ஆமா ஆமாம், போய் பார்த்துட்டு வந்து பரிசலில் ஒரு ரவுண்டு போயிட்டு அழகழகா மீன் துண்டு போட்டு மசாலா தடவி நிறைய கடை வச்சிருக்காங்க, வாங்கி சூடா சாப்பிடணும். காலையில் தான் ஹோட்டலில் பொங்கல் பூரின்னு ஒரு வெட்டு வெட்டினேன், அதுக்குள் மீன் சாப்பிட ரெடி ஆயிட்டியா? வா, முதலில் அருவியை பார்ப்போம். பாறைகளில் கால் வழுக்காமல் சுந்தரத்தின் கைகளை பிடித்து கொண்டு மாதங்கி நடக்க, அம்மாவின் கைப்பிடித்து சரத் பத்திரமாக அழைத்து வருகிறான். எதிரே ஆர்ப்பரித்து வெள்ளை வெளேரென்று பால் போல கொட்டும் அருவியை கண்ணிமைக்காமல் பார்க்கிறார்கள். எழுவதில் அழகு சூரியன், வீழ்வதில் அழகு அருவி. எப்படி என் கவிதை? சரத் சொல்ல, உண்மைதான், எவ்வளவு வேகமாக இரைச்சலோடு கீழ் நோக்கி வீழ்கிறது. ரசிக்கிறாள் மாதங்கி. நீ இன்னும் நயாகரா பால்ஸ் பார்க்கலையே, அமெரிக்கா போனதும் கூட்டிட்டு போறேன், அது இன்னும் அழகாக இருக்கும். சரி வாங்க போகலாம், இன்னும் பரிசலில் போயிட்டு ஊருக்கு கிளம்ப நேரமாயிடும். வட்ட பரிசலில் தண்ணீரில் சென்று வந்தது மாதங்கிக்கு புது அனுபவமாக இருந்தது. தண்ணீரில் கை நனைத்து சுற்றிலும் தென்பட்ட இயற்கை காட்சிகளை ரசித்தவர்கள் கரைக்கு வந்தார்கள். அவ்வளவுதான், இனிமேல் என்னால் முடியாது. அத்தையும் நானும் இங்கே உட்கார்ந்திருக்கிறோம். நீங்க இரண்டு பேரும் போய் சாப்பிட ஏதாவது வாங்கிக்கிட்டு வாங்க. மீன் வறுவல் ஓகேவா அண்ணி? சரி, வாங்கிட்டு வாங்க. நீயும் இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன். சுந்தரமும் அங்கிருந்த பாறையில் அமர்ந்து கொள்கிறான்.
இந்தாம்மா, மீன் துண்டு என்ன விலை? திரும்பி நின்று தட்டுகளை கழுவி கொண்டிருந்த சாந்தி குரல் கேட்டு திரும்ப அவளை பார்த்து மலைத்து நின்றான் சரத். அப்படியே அண்ணியை உரித்து வைத்தாற் போல அதே முகச்சாயல், நீண்ட விழிகள், கூரான மூக்கு, தலைமுடியையும் அண்ணியைப் போலவே தூக்கி சீவியிருந்தாள். இது எப்படி சாத்தியம்? நிறம், முக அமைப்பு ஒரே அச்சில் வார்த்தாற் போல இப்படியும் அமையுமா? சார், என்ன அப்படி பாக்குறீங்க? மீன் ஒரு துண்டு 25 ரூபா. எத்தனை வேணும்? சூடா எண்ணெயில் போட்டு பொரித்து தரேன். சுய நினைவுக்கு வந்தவனாக 4 கொடுமா சொல்கிறான். தட்டில் இலை விரித்து அதன் மேல் வறுத்த மீன் துண்டங்களை வைத்து அவனிடம் கொடுக்கிறாள் சாந்தி. என்னடா 4 பீஸ் வாங்கிட்டு வர, போதுமா? கேட்டபடி அதை சுந்தரம் வாங்க, அண்ணா அதை அம்மாவுக்கும் அண்ணிக்கும் கொடு, நாம் அங்கே போய் சாப்பிடலாம். சுந்தரத்தை அழைத்து கொண்டு நடக்கிறான். எதுக்கு சரத், நமக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கலாமே, அங்கே உட்கார்ந்து சாப்பிட்ற மாதிரி இடம் நல்லா இருக்கு. பேசாம வா, உனக்கு ஒரு அதிசயத்தை காட்டுறேன். இன்னும் ஒரு 4 மீன் துண்டு வறுத்து கொடுமா. சாந்தி அவர்களை நிமிர்ந்து பார்க்க ஒரு கணம் நிலை குலைந்து போகிறான் சுந்தரம். என்ன சரத், இவ அப்படியே மாதங்கி மாதிரியே இருக்கா? ஆச்சரியப்பட்டு கேட்க, அதுதான் எனக்கும் அதிசயமா இருக்கு. வா, மாதங்கி கிட்ட போய் சொல்லலாம், அவளை அழைச்சிட்டு வந்து காண்பிப்போம். வேண்டாம், அவசரப்படாதே. பக்கத்தில் இருக்கிறவங்க 2 பேரையும் ஒன்னா பார்த்தா ஆளுக்கு ஒன்று பேசுவாங்க. இரு, இந்த பெண்ணை சும்மா விசாரிச்சு பார்ப்போம். அண்ணனின் காதில் கிசுகிசுக்கிறான் சரத். நீ எந்த ஊருமா? மீனை எண்ணெயில் போட்டபடி அவர்களை பார்க்கிறாள். எனக்கு இது சொந்த ஊர் கிடையாதுங்க. பிழைப்புக்காக எங்க அம்மா நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே இங்கே வந்துட்டாங்க. எங்க அம்மா இருந்தது கல்கத்தாவில். எங்க அப்பாரு எங்களை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டாரு. புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். உங்க அம்மா எங்கே? எங்க அம்மா சாமி கிட்ட போயிடுச்சு. நான் தான் யாரும் இல்லாத அனாதையா வயிற்று பிழைப்புக்கு மீன் வித்துட்டு இருக்கேன். இந்தாங்க, இலையில் வைத்து கொடுக்கிறாள். பணத்தை அவளிடம் கொடுத்த சரத் அண்ணனுடன் அண்ணியும் அம்மாவும் இருக்கும் இடம் நோக்கி நடக்கிறான். மது, உனக்கு ஒரு அதிசயம் காட்டப் போறேன். ஒருத்தரை போல 7 பேர் இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கியா? ஆமாம். இன்னைக்கு அந்த அதிசயத்தை கண்ணால பார்க்க போற. அதோ தூரத்தில் மீன் கடையில் மீன் வறுத்துட்டு இருக்காளே, அவளை நல்லா பாரு. கண்களை கூர்மையாக்கி பார்த்தவள் தன்னை போலவே இருக்கும் சாந்தியை பார்த்து பிரமித்து போகிறாள்.
வாங்க வாங்க, கோவிலில் நல்லா சாமி கும்பிட்டீங்களா? அம்மா தம்பி மாதங்கியுடன் சுந்தரம் வீட்டினுள் வர அவர்களை வரவேற்றார் வாசுதேவன். இந்த ட்ரிப் ரொம்ப நல்லா இருந்துச்சு அங்கிள். நீங்க தான் வரல, வந்திருந்தா உங்களுக்கும் ஒரு அதிசயத்தை காண்பிச்சிருப்போம். சரத், வந்ததும் வராதும் அதை பத்தி என்ன பேச்சு? மாதங்கி, அப்பாவுக்கு கோவில் விபூதி பிரசாதம் கொடுமா. கோவில் குங்குமம் விபூதியை அப்பாவுக்கு கொடுக்க பயபக்தியுடன் அதை நெற்றியில் வைத்துக் கொண்ட வாசுதேவன், என்ன சம்பந்தியமா, சாமி கிட்ட பேரனுக்காக அப்ளிகேஷன் போட்டுட்டீங்களா? ஆமாம், உங்க சார்பாகவும் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். கூடிய சீக்கிரமே நல்ல செய்தி சொல்லுவாங்க பாருங்க. அப்புறம் நீ சொல்லு சரத், என்ன அதிசயம் பார்த்தீங்க? அப்பா, நான் சொல்றேன். நாங்க கோவிலுக்கெல்லாம் போயிட்டு சேலம் போய் ஒரு நாள் தங்கி ஒகேனக்கல் போனோம்பா. அப்படியா? அருவி பார்க்க அழகாக இருந்திருக்குமே. ஆமாம்பா, நீங்க தான் மிஸ் பண்ணிட்டீங்க. இருக்கட்டும்மா, இன்னொரு தடவை போனா போகுது. நீங்க போய் சந்தோஷமா அனுபவிச்சுட்டு வந்தீங்களே, எனக்கு அது போதும்மா. அண்ணி, சொல்ல வேண்டிய டாபிக்கிற்கு நீங்க இன்னும் வரல. என்னம்மா சரத் சொல்றத பார்த்தா அந்த அதிசயத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆவல் எனக்கு அதிகமாகுது. என்னம்மா அதை பத்தி சொல்லு. அப்பா, ஒகேனக்கல் நாங்கள் சூடா மீன் வறுவல் வாங்கி சாப்பிட்டோம். யார்கிட்ட வாங்கினோம் தெரியுமா? யாருமா, நீ சொன்னாதானே தெரியும். என்ன மாதிரியே அப்படியே ஒரே அச்சில் வார்த்தாற் போல் இருந்த ஒரு இளம் பெண்கிட்ட வாங்கினோம்பா. கண்கள் சூரியனாக பிரகாசிக்க மகளை பார்த்தார். என்னம்மா சொல்ற? உன்ன மாதிரி அந்த பெண் இருந்தாளா? ஆமாம்பா, கொஞ்சம் பட்டிக்காட்டுத்தனமாக இருந்தா. ஏழை வர்க்கம், நல்ல சாப்பாடு துணிமணி போட்டிருந்தா நிச்சயம் நீங்களே மாதங்கிதான் சொல்லியிருப்பீங்க. ஆமாம் அங்கிள், அந்த பெண்ணை நானும் விசாரிச்சேன். அவங்க அம்மா இறந்துட்டாங்களாம். அவங்க அப்பா சின்ன குழந்தையா இருக்கும்போதே விட்டுட்டு போயிட்டாராம். அப்புறம் இன்னொரு விஷயம், அவங்க அம்மா இருந்தது கல்கத்தாவாம். பிழைப்புக்காக ஒகேனக்கல் வந்தாங்களாம். அதிசயமாகத்தான் இருக்கு அங்கிள். பதில் சொல்லாமல் மனசெல்லாம் பரவசமாகி அமர்ந்திருந்தார். இத்தனைக்கும் நான் கிட்ட கூட போகலைப்பா. அங்கே கடை வச்சிருக்கிறவங்க 2 பேரை ஒன்னா பார்த்து ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு நான் எட்டி இருந்தே தான் பார்த்தேன். அவரும் சரத்தும் தான் பக்கத்தில் நின்று பேசிட்டு வந்தாங்க. ஆமாம் சமந்தி, எனக்கும் பார்த்ததும் அதிசயமாகத்தான் இருந்துச்சு. மாதங்கி போல உருவ ஒற்றுமையோடு இன்னொரு பெண்ணா? இதெல்லாம் சாத்தியமான்னு கூட பிரமிச்சு போயிட்டேன். யசோதா சொல்ல, என்ன மாமா பதிலே பேசாமல் இருக்கீங்க? உங்களுக்கு அந்த பெண்ணை பார்க்கணும் போல இருக்கா? சுந்தரம் அவரை பார்க்க, லக்ஷ்மி நம்ம மகள் கிடைச்சிட்டா, அவ இருக்கிற இடம் தெரிஞ்சிடுச்சு.
உனக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாத்த கடவுள் எனக்கு வழி காண்பிச்சிட்டாரு. மனசுக்குள் மனைவியிடம் பேசியபடி மௌனம் காத்தார். பத்ரி கண்களில் ஆச்சரியம் தேங்க வாசுவை பார்த்தார். என்ன சொல்ற வாசு? அந்த பெண் தாராவாகத்தான் இருக்கும்னு சொல்றியா? ஆமாம் பத்ரி, மாதங்கி ஜாடையில் இருக்கிறவ நிச்சயம் தாராவாகத்தான் இருப்பா. நாம் உடனே ஒகேனக்கல் புறப்படணும் பத்ரி, பரபரத்தார் வாசு. அவசரப்படாதே, இப்ப போய் பார்த்து என்ன பண்ண போறோம்? முடிவு பண்ணிட்டியா? இது என்ன கேள்வி? போய் பார்த்து அவ கையில காலில் விழுந்தாவது நான் தான் அவ அப்பான்னு சொல்லி கூட்டிட்டு வரப்போறேன். வாசு, இதன் பின் விளைவுகளை யோசிச்சியா? எனக்கு அதை பத்தி கவலை இல்லை பத்ரி. என் லக்ஷ்மிக்கு நான் செய்து கொடுத்த சத்தியம்தான் முக்கியம். காணாமல் போனவளை எப்படியும் கண்டுபிடிச்சு வாழ வைப்பேன்னு சொன்னேன். அது நடப்பதே பெரிய விஷயம். லக்ஷ்மி உயிரோடு இருக்கும்பொழுது கிடைக்காத என் மகள் இப்ப எங்கே இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. அவளை போய் அழைச்சிட்டு வரணும். நீ உடனே புறப்பட பத்ரி. வந்த பிறகு மத்ததை பேசிப்போம். மகளை பார்க்க வேண்டும் என்ற பரிதவிப்பு அவர் குரலில் தெரிந்தது. நல்லா விவரம் கேட்டியா வாசு? இங்கேதானா? ஆமாம், அருவிக்கரைக்கிட்ட கடை போட்டு மீன் வறுத்து கொடுக்கறதாகத்தான் சொன்னாங்க. வா, உள்ளே போகலாம். எதிரில் வருபவர்களையோ பரிசலில் சந்தோஷ குரல் கொடுத்து செல்பவர்களையோ அருவி தண்ணீரில் ஓடும் இடத்தில் குளிப்பவர்களையோ எதையும் சட்டை செய்யாமல் வேகமாக வாசுதேவனுடன் பத்ரியும் நடந்தார். அதோ அங்கே மீன் கடை போட்டிருக்கிற அந்த பெண் நம்ம மாதங்கி மாதிரி இல்லையே. சுற்றும் முற்றும் கடைகளை பார்த்தபடி நடந்தார்கள். என்ன பத்ரி, இன்னும் என் கண்ணில் படலையே. தாரா எங்கே இருக்கான்னு தெரியலையே. கடவுளே, என் மகளை என் கண்ணில் காட்டு. பதட்டப்படாதே வாசு, இங்கேதான் எங்கேயாவது கடை இருக்கும், பார்த்துடலாம் வா. 4-5 கடைகள் தாண்டி ஒரு கடையில் அந்த பெண் குனிந்து உட்கார்ந்து மீன் துண்டுகளில் மசாலா தடவி கொண்டிருந்தாள். வாசு, அதோ பார், அந்த கடையில் உட்கார்ந்திருக்கும் பெண். பரபரப்புடன் வாசு திரும்ப அதே சமயம் அந்த பெண்ணும் எழுந்து தன் முகம் காட்ட அதிர்ச்சியில் வார்த்தைகள் வெளிவராமல் தன் நண்பனின் கையை இறுக பற்றினார் வாசு. அவங்க சொன்னது சரிதான் வாசு, அப்படியே நம்ம மாதங்கி மாதிரியே இருக்கா. இவ நிச்சயம் தாராவாகத்தான் இருக்கும். வா, அருகில் போய் பேசுவோம். பத்ரி, அவ தாரா, என் மகள் தாரா. அவளை நாம் அழைச்சிட்டு போகணும். அவ நம்மோடு வருவாளா? நிச்சயம் வருவா, நான் பேசுறேன், வா போகலாம். அம்மா வாங்க ஐயா, என்ன மீன் வேணும்? ரோக், கட்லா இரண்டுமே மசாலா தடவி வச்சிருக்கேன், எது வேணும் சொல்லுங்க. முகத்தில் வழியும் வேர்வையை சிறிய துண்டால் துடைத்தபடி அவர்களை பார்க்கிறாள். கிழிந்த சேலை, அங்கே நீல வாக்கில் தையில் அதை இணைத்திருக்கிறது. துவைத்து துவைத்து சாயம் போன ரவிக்கை, கூந்தலில் சரியாக எண்ணெய் வைக்காததால் கற்றையாய் சேர்ந்திருக்கும் முடி மேலே தூக்கி சீவி சிக்கோடு முடியை கொண்டை போட்டிருந்தாள். அப்படியே மாதங்கியை உரித்து வைத்தார் போன்ற முகச்சாயல். என்னையா கேட்கிறேன், பதிலே சொல்லாமல் இருக்கீங்க? எது வேணும் சொல்லுங்க, எண்ணெயில் வறுத்து தரேன். அம்மா, நாங்க மீன் சாப்பிட வரலை, உன்னை எங்களோடு கூட்டி போக வந்திருக்கோம்.